பல்வேறு வகையான பிரச்சனைகள் தற்சமயம் உங்கள் கவனத்துக்கு கொண்டு வந்த சந்தர்ப்பத்தில் நிறைய பிரச்சனைகள் வந்து விடுவிக்கப்பட்டிருக்கு. உதாரணத்துக்கு சொல்ல போனால் இந்த சந்தையினுடைய விற்பனை செய்கிற கட்டு வந்து
இந்த விடயம் தொடர்பாக இன்றைய தினம் நம்முடைய பருத்தித்துறை யூசியினுடைய செயலாளர் இங்கு வந்திருக்கின்றார். என்னோட பக்கத்தில் இருக்கின்ற சந்தை தலைவர்கள், வியாபாரிகள் இருக்கின்றார்கள். நான் நினைக்கிறேன், இந்த புதிய இடத்துக்கு வந்து பார்த்தபோதுதான் தெரியுது, மிக அழகாக கட்டப்பட்டு ஒரு நல்ல இடத்திலே இந்த இடம் கொண்டுவரப்பட்டிருக்கிறது. ஏனென்று சொன்னால் முதல் இருந்த கட்டிடம் போதுமான வசதிகளும் இல்லாமல் மழை ஒழுக்கள் காணப்பட்டது. இது இந்த சந்தை மரக்கறி வியாபாரத்துக்கு என கட்டப்பட்டது. பிறகு நான் இங்கே வந்து அவர்களை சந்தித்த பொழுது நான் நினைக்கிறேன் யூசியுடைய செயலாளர் மக்களுடைய பிரச்சனைகளை கேட்டு திட்டங்களை தீட்டி சரியாக நடைமுறைப்படுத்தி வருகிறார். அதுக்காக நான் அவருக்கு பாராட்டு தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே நேரத்தில் நான் இங்கே வந்து கேட்ட பொழுது மக்கள் தங்களுடைய அந்த விற்கிற அந்த மேடையினுடைய அகலம் காணாமல் இருக்குது என்று சொன்ன பொழுது உடனடியாகவே யூசியுடைய செயலாளர் சொன்னார், தாங்கள் 1.5 அடி அகலத்தை கூட்டி அதை கொடுப்போம்னு சொன்னார். இன்னும் சிலர் சொன்னார்கள், மின்சார வசதி போதாமல் இருக்கிறது, பல்புகள் எரியவில்லை, ஃபேன் காணான்னு சொன்னார்கள். அதுவும் உடனடியாக மக்களுடைய ஆதரவோடு யூசியினுடைய செயலாளர் வந்து அது உடனே செய்வதற்கு ஒத்துக்கொண்டிருக்கின்றார். அதே போன்று நாங்கள் பின் பாத்ரூமை போய் பார்த்தோம். மிக அகலமான போதுமான வசதிகள் காணப்படுகின்றது. அதை எப்பொழுதும் சுத்தமாக பேணுவதற்கு கேட்டுக்கொண்டேன். அது ஓமன் சொல்லியிருக்கிறார். அதே போன்று வியாபாரிகளும் மக்களும் கொண்டு வருகின்ற அந்த வாகனங்களை பார்க் பண்றதுக்காக அதில் அமைக்கப்படவில்லை. அது தொடர்பாக கேட்ட பொழுது அவர் சொன்னார், உடனடியாகவே அந்த பார்க்கிங் அமைக்கப்படுகின்ற நிதி இருக்கு என்று சொல்லியிருந்தார். அதே போன்று ஒரு வழி பாதையாக இந்த பிரதேசத்தை மாற்றுவதற்கும் அவர் சம்பந்தம் தெரிவித்திருக்கின்றார். எனவே நான் நினைக்கிறேன், இந்த சந்தையானது மக்களுடைய விருப்பத்தோடு மிக சுமூகமான சந்தையாக இயங்கும் என்பதை நான் இதை தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே போன்று சந்தையை மக்கள் மத்தியிலே பிரபலப்படுத்துவதற்காண்டி நாங்கள் சில முன்னெடுக்கை எடுத்திருக்கின்றோம். என்று சொன்னால் விளம்பரங்கள், ஏனைய அங்கர், மைலோ, அது போன்ற மேகி போன்ற கம்பெனிகளை அணுகி இந்த இடத்துக்கு அழைத்து அந்த வியாபாரத்தை பெருக்கிறதுக்காகவும், அதே போன்று முன்னே சந்தையிலே காணப்படுகின்ற இடங்களிலே எக்காரணம் கொண்டும் மரக்கறி விற்கக்கூடாதுன்னு சொல்லியும், தனியாக பல்பொருள் வாணிபத்தை மட்டுமே விற்க வேண்டும் என்று சொல்லியும், சுற்றி உள்ள இடங்களிலே பொது வழிகளிலே மரக்கறியை விற்பதற்கு தடை விதிக்குமாறு நான் கேட்டிருந்தேன். அது எல்லாத்துக்கும் அவர் உடன்பட்டிருந்தார். எனவே இந்த சந்தையானது எதிர்காலத்திலே மிக சிறந்த சந்தையாக விளங்கும் என்று நான் நம்பிக்கை தெரிவிக்கின்றேன். நன்றி.